வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு தகவல் மற்றும் அதிசயமான வியக்கத்தக்க ரொம்ப யூனிக்காக உள்ள சில விஷயங்களை, சில கோயில்களில் இருக்கிற கலை நுணுக்கங்களை பற்றி பேசிகிட்ருக்குறோம். அதில் இப்போ மீண்டும் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே விரதானூர் என்று சொல்லி விரதானூர்னு ஒரு கோயில், அந்த ஊரில் ஒரு கோயில் இருக்குது. மதுரைக்கு அருகில் உள்ள ஒரு ஊர். அங்கே இருக்க சிவன் கோயிலில் சிவன் பொதுவாக சிவன் கோயில்னால் சிவத்தலம்னா லிங்க வடிவத்தில் காட்சி தருவாங்க. இங்கே லிங்க வடிவு இல்லாமல் சிவனுக்கு உள்ள இருபத்தைந்து வடிவங்களில் ஒன்றான ரிஷபாரூடர் ரிஷபாரூடர் வடிவத்தில் காட்சி தருகிறார். இது இந்த ஆலயத்தில் மட்டுமே உள்ள சிறப்பு. வேறு எங்கேயும் சிவன் வந்து ரிஷபாரூடர் ரூபத்தில் காட்சி தருவது இல்லை. அதனால் மதுரை பக்கத்தில் இருக்கிற இந்த விரதானூர் ஒரு சிறப்பு கோயிலாக இருக்கிறது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.